ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஆம் பிரியமானவர்களே, தீமைக்கு நன்மை செய்கிறவனே தேவனுடைய பிள்ளை. நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களா அல்லது பெயர் கிறிஸ்துவர்களா? இந்த காலை வேளையிலே சற்று உங்களை ஆராய்ந்து பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் நன்மைக்கு நன்மை செய்கிறவர்களா இருந்தால் நீங்கள் சாதாரண உலக மனிதர்களைப் போல இருக்கிறீர்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளை என்பதின் அடையாளம் தீமைக்கு நன்மை செய்வது. இங்கே பாருங்கள், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் நிந்திக்கிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். இப்படி செய்வதனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு நீங்கள் புத்திரராய் இருக்கிறீர்கள் என்று இயேசு சொல்லுகிறார். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? சற்றே ஆராய்ந்து பாருங்கள். தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் எல்லா நிலையிலும் தீமைக்கும் நன்மை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் நாம் தேவனுடைய பிள்ளையாக இந்த பூமியிலே வாழ முடியும். ஆண்டவரும் நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளுவார். யோசேப்பை பாருங்கள், தனக்கு தீமை செய்த தன்னுடைய சகோதரர்களுக்கு அவன் நன்மை செய்தான். அவன் இப்படி சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றினார் என்று சொல்லுகிறார். உண்மையாகவே அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு தீமை செய்ய நினைக்கவில்லை, தீமை செய்தார்கள். ஆனாலும் கூட அவன் ஒரு தேவ பிள்ளை என்கிற அடையாளத்தை வெளிப்படுத்தும்படி தனக்கு தீமை செய்தவர்களை நன்மையினாலே திருப்தியாக்கினான். இயேசு கிறிஸ்து தனக்கு எதிராக குற்றம் சாட்டினவர்கள், தனக்கு எதிராக பொய் சாட்சி சொன்னவர்கள், தன்னை அடித்தவர்கள், தன்னை நிந்தித்தவர்கள், சிலுவையிலே அறைந்தவர்கள் என்று எல்லாருக்கும் ஒரு காரியத்தை பதிலாக கொடுத்தார். என்ன தெரியுமா? பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று பிதாவினிடத்திலிருந்து மன்னிப்பை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் சத்துருக்களை சிநேகித்து பாருங்கள். உங்கள் சத்துரு உங்கள் நண்பனாக மாறிவிடுவார். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதித்து பாருங்கள். உங்களை சபிக்கிறவர்கள் கூட உங்களுடைய நற்கிரியைகளை பார்த்து அவர்கள் மனம் திரும்புவதற்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்து பாருங்கள். உங்களுக்கு பகையாளியே இல்லாமல் போய்விடுவார்கள். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணி பாருங்கள். அவர்களும் ஒரு நாள் தேவ பிள்ளையாக மாறிவிடுவார்கள். இந்த விசுவாசத்தோடு, இந்த நம்பிக்கையோடு தீமைக்கு நன்மை செய்கிறவர்களாக உங்கள் வாழ்க்கை பயணத்தை கிறிஸ்துவுக்குள் தொடருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தீமைக்கு நன்மை செய்கிறவனே தேவ புத்திரன் என்கிற வார்த்தையை இந்த காலை வேளையில நீர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். இது உம்முடைய கட்டளையாக ஏற்றுக்கொண்டு தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை எதிர்க்கிறவர்களுக்கு கூட நாங்கள் நன்மை செய்ய, அவர்களை நேசிக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தேவ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தீமைக்கும் நன்மை செய்யுங்கள். ஆமென்.